சேர்ந்து வந்தால் தருவேன். திருடர்கள் நான்கு பேர் ஒன்றாகச் சேர்ந்து வழிப்பறி செய்வார்கள், கொள்ளையடிப்பார்கள். கிடைக்கின்ற பணத்தைச் சேர்ந்து செலவு செய்வார்கள். மீதமுள்ள பணத்தை ஒரு பானையில் போட்டு வைத்தனர். பானை நிறைய பணம் சேர்ந்துவிட்டது. அந்த பானையை பத்திரமாக வைக்க வேண்டும் என்று திருடர்கள் நினைத்தனர். எங்கே வைக்கலாம் என்று யோசனை செய்தனர். ஒருவன் சொன்னான், நாம் வழக்கமாகச் சாப்பிடும் பாட்டி வீட்டில் வைக்கலாம் என்று. அந்த பாட்டி தன்னன் தனியாக வசித்து வந்தாள். பசியோடு வருபவர்களுக்குச் சாப்பாடு போட்டு அந்த வருமானத்தில் வாழ்ந்து வந்தாள். நால்வரும் அந்த பாட்டியிடம் சென்று தங்களிடம் உள்ள பானையை கொடுத்து இதை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டார்கள். நாங்கள் நால்வரும் வந்து கேட்டால்தான் இந்த பானையை கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். பாட்டியும் சரி என்று சொல்லி வீட்டினுள் பத்திரமாக வைத்துக் கொண்டாள். ஒரு நாள் மதிய வேளையில் பாட்டி வீட்டில் சாப்பிட்டுவிட்டு சற்று தள்ளி ஒரு மரத்தடியில் ஓய்வாக உட்கார்ந்திருந்தனர். அது நல்ல வெயில் காலம். அதனால் அவர்களுக்கு தாகம் எடுத்தது. அப்பொழுது அந்த வழியாக வந்த மோர் விற்பவரிடம் மோர் வாங்கி குடித்தனர். தாகத்திற்கு மோர் நல்ல சுவையாக இருந்தது. திருடர்களில் ஒருவன் மற்றவர்களிடம், மோர் நன்றாக இருக்கிறது. இவரிடமிருந்து மொத்தமாக மோர் வாங்கிக் கொண்டால் நன்றாக இருக்கும். தேவைப்படும்போது சாப்பிடலாம் என்று ஆலோசனை சொன்னான். மற்ற மூவரும் இந்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் மொத்தமாக மோர் வாங்குவதற்கு நம்மிடம் பாத்திரம் இல்லையே என்று தயங்கினர். அதற்கு ஒருவன், நாம் பாட்டியிடம் ஒரு பானை கேட்டு வாங்கிக் கொள்ளலாம். பிறகு திருப்பிக் கொடுத்துவிடலாம் என்று சொன்னான். இந்த யோசனை சரி என்று ஏற்கப்பட்டது. ஒரு திருடனை அனுப்பி பாட்டியிடம் சென்று பானை வாங்கி வா என்று சொல்லி அனுப்பினார்கள். பானை வாங்கி வரப்போன திருடனுக்கு ஒரு சூழ்ச்சி தோன்றியது. நேராக பாட்டியிடம் சென்று, பாட்டி நாங்கள் கொடுத்த பானையை தா என்று கேட்டான். பாட்டி, நீங்கள் நால்வரும் வந்து கேட்டால் தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது நீ மட்டும் வந்து கேட்டால் நான் எப்படி கொடுப்பது என்று கேட்டாள். அதற்கு அந்த திருடன், என் மேல் உனக்கு நம்பிக்கை இல்லையா? மற்ற மூவரும் அதோ அந்த மரத்தடியில்தான் உட்கார்ந்திருக்கிறார்கள். நீ அவர்களையே கேட்டுப் பார் என்று சொன்னான். பாட்டி மரத்தடியிலிருந்த மூவரை நோக்கி, பானையை தரவா என்று சத்தமாக கேட்டாள். அந்த மூவரும் பானையை கொடு, நாங்கள் தான் கேட்டோம் என்று சொன்னார்கள். சரி என்று சொல்லி பாட்டி அவர்கள் கொடுத்த பணமும் நகையும் உள்ள பானையை எடுத்து வந்திருந்த திருடனிடம் கொடுத்தாள். அந்த திருடன் அந்த பானையை வாங்கிக் கொண்டு எதிர் திசையில் ஓடிவிட்டான். நீண்ட நேரம் காத்திருந்த மூன்று திருடர்களும் என்ன போனவன் இன்னும் வரவில்லையே என்று நினைத்து பாட்டியிடம் சென்று கேட்டனர். பாட்டி, அப்பொழுதே நான் உங்கள் பானையை அவனிடம் கொடுத்துவிட்டேன் என்று சொன்னாள். எந்த பானை என்று திருடர்கள் மறுபடியும் கேட்டனர். நீங்கள் நால்வரும் சேர்ந்து கொடுத்த பானைதான் என்று பாட்டி பதில் சொன்னாள். மூன்று திருடர்களும் அதிர்ந்து போனார்கள். நாங்கள் நால்வரும் வந்து கேட்டால் தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். அப்படியிருக்க நீ எப்படி அவனிடம் கொடுத்தாய் என்று கேட்டார்கள். பாட்டி, அவன் நாங்கள் கொடுத்த பானையை கொடுங்கள் என்று கேட்டான். சந்தேகமிருந்தால் உங்களையும் கேட்கச் சொன்னான். நான் உங்களை கேட்டேன் பானையை தரவா என்று. நீங்கள் சரி என்று சொன்னபின்தான் நான் பானையை தந்தேன் என்று சொன்னாள். திருடர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. நாங்கள் மோர் வாங்குவதற்காக காலி பானை ஒன்றை உன்னிடம் கேட்க அவனை அனுப்பினோம். நீ அவனிடம் என்ன ஏது என்று சரியாக விசாரிக்காமல் ஏமாந்து நாங்கள் நால்வரும் சேர்ந்து உன்னிடம் கொடுத்த பானையை கொடுத்துவிட்டாய்.
எனவே அதற்கு நீதான் பொறுப்பு. எங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை நீதான் தரவேண்டும் பாட்டி என்று சொன்னார்கள். பாட்டி, நான் எப்படி நஷ்டத்துக்கு பொறுப்பு ஏற்க முடியும்? உங்களிடம் பானை தரவா என்று கேட்டு விட்டுத்தானே கொடுத்தேன் என்று சொன்னாள். அதற்கு திருடர்கள், அவனிடம் பானை ஒன்று வாங்கி வா என்று சொல்லி அனுப்பினோம், நீ வெளியே வந்து பானை தரவா என்றுதான் கேட்டாய். நாங்கள் பானையை கொடு என்று சொன்னோம். நீ நாங்கள் கொடுத்த பானையை தரவா என்று கேட்கவில்லை. எனவே நீதான் நஷ்டத்திற்கு பொறுப்பு. கண்டிப்பாக எங்களுக்கு ஏற்பட்ட இழப்பை ஈடு செய்ய வேண்டியது நீதான் பாட்டி என்று அழுத்தமாகச் சொன்னார்கள். பாட்டி, நான் எங்கே போவேன் அவ்வளவு பணத்திற்கு? என்னால் எப்படி தர முடியும்? நான் நிரபராதி என்று கதறினாள். விஷயம் தெனாலிராமனிடம் சென்றது. வழக்கு முழுவதையும் கேட்ட தெனாலிராமன் நெடு நேரம் வழக்கின் தன்மையை யோசித்துவிட்டு தனது தீர்ப்பை கூறினான். பாட்டியிடம் நான்கு பேரும் சேர்ந்து கேட்டால்தான் அவர்கள் பானையை தரவேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே மூவர் மட்டு வந்து கேட்கும்போது பாட்டி பானை தரத் தேவையில்லை. இம்மூவரும் ஓடிப்போன இன்னொருவனையும் சேர்த்து நால்வராக வந்து கேட்கும் போது பாட்டி பானையை தருவாள். இப்போது தர தேவையில்லை என்று சொன்னான். இத்தீர்ப்பை கேட்ட திருடர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பினர். பாட்டி மகிழ்ந்தாள். தனக்கு நியாயமான தீர்ப்பு கிடைத்துவிட்டதாக மகிழ்ந்தாள்.